ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு வசனத்தின் மூலமாக சொல்ல போகிறேன். அதாவது இயேசுவானவர் பிரசங்கம் பண்ண மக்களுக்கு எளிமையான முறையில் அவர்கள் மனசில் போய் சென்று சேரணும், அவர்கள் வாழ்க்கையில் பின்பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எளிமையான ஒரு ஓமை மூலமாக அவர் மக்களுக்கு பிரசங்கிக்கிறார் பிள்ளைங்களா. அதாவது லூக்கா 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில், ஒருவன் என்னை பின்பற்ற வர விரும்பினால் தன்னைத்தானே வெறுத்து சிலுவையை எடுத்துக்கொண்டு அனுதினமும் என்னை பின்பற்ற கடவன் அப்படின்னு போட்டிருக்காரு. அனுதினமும், அதாவது நம்ம கிறிஸ்துவலாக மாற போகிறோம், நம்ம கிறிஸ்துவுக்குள்ளே பிறக்க போகிறோம், நாங்கள் கிறிஸ்டினாக மாற போகிறோம் அப்படின்னு சொன்னால் அது சும்மா அப்படிலாம் இல்லை பிள்ளைங்களா. பைபிள் எடுத்துன்னு சர்ச்சுக்கு போகிறது, அப்புறம் நம்ம பரிசுத்தமாக நம்மளை காத்துக்கிறது, அனுதினமும் ஜெபம் பண்ணுறது, உபவாசம் இருக்கிறது, மற்றவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுறது, இதை காட்டிலும் மிக உண்மையான ஒரு விஷயம் என்ன அவர் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கொடுத்துருக்காரு ஒரு பெரிய வேத புத்தகம், அருமையான வேத புத்தகம். நம்ம வாழ்க்கையில் எப்படியெல்லாம் வாழணுன்றத அந்த வேத புத்தகத்தை படித்தாலே நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். நம்ம வாழ வேண்டிய வாழ்க்கை, அவரை நம்ம பின்பற்றணும், அவர் தான் என் ஆண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு கலப்பையை கையில் எடுத்தவன் பின்னிட்டு பாரானாகன்னு கூட சொல்லியிருக்காரு. அதனால் நம்ம அவரை பின்பற்றணும்னு முடிவு கட்டிட்டோம்ல, அப்போ அவர் என்ன சொல்கிறாரு அதுதானே நம்ம செய்யணும், அப்படி தானே குட்டீஸ். அப்போ தான் இந்த கடுகு விதை பற்றி ஓமையை சொன்னார். அதுக்கப்புறம் ஒருவர் என்ன பண்ணார், விதையை விதைக்க அவருடைய விதையை கூடையோடு எடுத்துக்கொண்டு போகிறாரு. அப்படி போகிறப்போ வழி அருகே சில விதைகள் விழுந்து போகுது. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா முள் இருக்க இடத்துல சில விதைகள் விழுந்து போகுது, கற்பாறை மேலே சில விதைகள் விழுந்து போகுது, நல்ல நிலத்துல சில விதைகள் விழுந்து போகுது. பாரு பிள்ளைங்களா, 4 இடம் சொல்லியிருக்கேன். வழி அருகே, முற்செடி, கற்பாறை, அப்புறம் என்ன, நல்ல நிலம். மனிதர்களுடைய இருதயம் இப்படி தான் இருக்குது பிள்ளைங்களா. இந்த ஆண்டவருடைய வசனத்தை கேட்குறவங்க எப்படி இருக்காங்க? ஆமாம், நம்ம பைபிள் படிச்சிட்டோம், அதோட அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படித்த மாத்திரத்தில் அதை ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு அவர்கள் உலக பிரகாரமாக வாழறாங்க. அது வழி அருகே விதைக்கப்பட்ட விதை மனிதர் கால்களால் மிதிக்கப்பட்டு அது பலன் இல்லாமல் கருகி போகுது. கற்பாறை மேலே விழுந்தது, நல்ல வேர் விடாமல் கொஞ்சோண்டு செடி முளைச்சி கற்பாறைக்குள்ள வேர் அதிகமாக உள்ளே போகாது இல்லையா, அது வெயில் பட்டவுடனே காஞ்சி போச்சு. முற்செடி நல்லா வளருது, முற்செடியெல்லாம் என்ன பண்ணுது, அதை நறுக்கி போட்டு வளர விடாமல் அழிச்சு போடுது. நல்ல நிலத்துல விதை விழுந்த விதை என்ன பண்ணுது, நல்லா முளைச்சி அதோடைய கனியை நல்ல அதாவது நல்ல செழிப்பான கனியை தருது. பாரு குட்டீஸ், எப்படிப்பட்ட ஒரு காரியம் இல்லை, இப்படிப்பட்ட 4 வகையான மனிதர்கள் இருக்கிறாங்கன்னு ஆண்டவர் சொல்றார். அவருடைய வேத வசனங்களை படிக்கிறோம். வழி அருகே விழுந்தா மாதிரி வசனத்தை படிச்சுட்டு போகிறது, அப்புறம் முற்செடியில் விழுந்தா மாதிரி நல்லா படித்து முடிச்சு அது ஒன்றுமே பிரயோஜனம் இல்லாமல் போகிறது. கற்பாறை, சில மனிதர்களுடைய இருதயங்கள் கற்பாறை மாதிரியே இருக்கும் பிள்ளைங்களா. எவ்வளோ கஷ்டமான காரியம் இல்லை. இப்படிலாம் நம்ம இல்லாமல் ஆண்டவருடைய வசனத்தை நோக்கி அவரை பின்பற்றணும்னு முடிவு கட்டிட்டுமா, அவரை மாத்திரம்தான் பின்பற்றணும், உலகத்தை அல்ல. புரியுதா பிள்ளைங்களா? பாய் குட்டீஸ்.